ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இடியினை இல்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். மீண்டும் உங்களை இந்த இயேசுவே வார்த்தையானவர் இந்த நிகழ்ச்சியில் சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடந்த நாட்களிலே நான் உங்களுக்கு ஜெபத்தினுடைய மகத்துவங்களை குறித்து உங்களுக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை செய்தியாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். விசேஷமாய் முதல் ஜெபமாய் சோதனைக்குட்படாதபடிக்கு நம்ம ஜெபிக்கணும். அப்படி இருக்கும்போது நம்முடைய வீடுகளிலும் அல்லது வேலைகளிலும் நம்முடைய வாழ்க்கைகளிலும் எந்த விதமான ஒரு சோதனைகள் நமக்கு ஏறிடாதபடிக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவார் என்று சொன்னேன். அப்படியே ரெண்டாவது வார்த்தையாக நாம் விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது அந்த விசுவாசத்தினாலே தேவன் நமக்கு அநேக அற்புத அடையாளங்களை செய்வார் என்று உங்களுக்கு ரெண்டாவது வார்த்தையாக ஜெபத்தை குறித்து விசுவாச ஜெபம் என்று சொல்லி உங்களுக்கு சொன்னேன். இந்த மூன்றாவது வார்த்தையாக தேவன் விரும்புகிற ஜெபம் அல்லது ஜெபத்தின் மகத்துவத்தின் மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனமாய் நாம் ஜெபிக்கவது ஜெபிக்கப்படுவது அவசியம். சகோதரனே சகோதரி, இந்த ஒருமன ஜெபத்துக்கு தேவன் மிகவும் நமக்கு செவி கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வேதம் சொல்கிறது மத்தேயுவின் சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், ஏனெனில் எந்த ஒரு காரியத்திலும் பூமியில் இருவர் ஒருமனப்பட்டால் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கேட்டு அவர்களுக்கு அப்படியே செய்வாராம். எந்த ஒரு காரியத்திலும் ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் போதும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு கணவன் மனைவி ஒருமனப்பட்டால் போதும், அல்லது ஒரு சகோதரன் சகோதரி ஒருமனப்பட்டால் போதும். ஆக மாத்திரம் தேவன் இருவர் ஒருமனப்படும் பொழுது அவர்கள் என்ன காரியத்தில் ஒருமனப்படுகிறார்களோ அந்த காரியத்தில் அவர் பரலோகத்திலிருந்து நமக்கு செவி கொடுக்கவும் பரலோகத்திலிருந்து நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவும் அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரி, இன்னைக்கு அநேகருடைய வீடுகளில் கவலை, கஷ்டம், பிரச்சனை, அல்லது வீடு கட்ட முடியல, அல்லது தான் நினைக்கிற ஒரு காரியம் நடக்க முடியல அப்படி என்று சொல்லி புலம்புகிற வருந்துகிற அநேக குடும்பங்கள் இருக்குது என் சகோதரனே சகோதரியே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் ஒரு காரியத்தில் ஒருமனப்பட்டா மனைவி அதில் ஒருமனப்படுவதில்லை, பிள்ளைங்க அதில் ஒருமனப்படுவதில்லை, வீடு அப்படியே கட்ட முடியாத இருக்குது. அவளை சுற்றி இருக்கிற வீடுகளெல்லாம் நல்ல மாளிகைகளாக கட்டி எழும்பி இருக்கும். ஆனால் அவர்கள் அதே கூடாரங்களிலே அதே வருத்தம் சஞ்சலங்களோடு இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? கணவன் வீடு கட்டுவதுக்கு பிரயாசப்பட்டால் மனைவியும் அந்த பிரயாசத்தில் பங்கேற்கணும். ரொம்ப இல்லை, அவங்க பணம் போடணும்னு சொல்லலை சகோதரனே சகோதரியே, அவங்கள வீடு கட்டுவதுக்காக ஜெபம் பண்ணும்போது அவர்களை இணைந்து அதில் ஜெபம் பண்ணணும். அதே போல் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை கணவன் சிங்கப்பூரில் மலேசியாவில் இருக்கலாம், மனைவி இந்தியாவில் இருக்கலாம்.
அவர் அவ்வளோ தூரத்தில் இருக்கிறார், நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம ஜெபம் பண்ணால் அந்த ஜெபம் ஏசப்பா கேட்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கேட்பார். ஏன்னா அதே ஜெபத்தை இந்தியாவில் மனைவி செய்யும் போது சிங்கப்பூர்லேயோ மலேசியாவிலோ லண்டனில் இருக்கிற கணவர் அதே ஜெப குறிப்புக்கு அவர் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணாருன்னா ஆக மொத்தம் ஆண்டவருக்கு தேவை என்ன தெரியுங்களா? ஒரே தேவைக்கு ஒரே காரியத்துக்கு இருவர் ஒருமனப்படணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஒரு ஜெபம். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, jebamplus தொலைக்காட்சிக்கு நேராய் இந்த வார்த்தையை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவார்ந்த வேண்டுகோள் என்ன தெரியுங்களா? தயவு செய்து ஒருமனப்படுங்க. ஆண்டுடைய வார்த்தையை நான் திரும்ப சொல்கிறேன். எந்த ஒரு காரியத்திலும் பூமியில் இருவர் ஒருமனப்பட்டால் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கேட்பாராம், அவர்கள் ஜெபிக்கிற விண்ணப்பத்துக்கு பதில் கொடுப்பாராம். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒரு விசேஷித்த காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரோடு கூட பிறந்த சில சகோதரர்களோடு அங்கிருந்து சில மனிதர்களோடு சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணாங்களாம். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான காரியம் சகோதரனே சகோதரி. வேதம் சொல்கிறது அப்போஸ்தலர் நடவடிக்கை முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரியாளும் அவரோடு இருந்த கூட பிறந்த சகோதரர்களும் அங்கே இருந்தவர்களோடு அவர்கள் ஜெபத்திலே ஒருமனப்பட்டார்கள் என்று எழுதியிருக்கிறது சகோதரனே சகோதரியே. அது மாத்திரம் இல்லை, அதே அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஆறு என்ற வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அங்கே ஒரு சிலர் வீடுகளோடு கூட சேர்ந்து அப்பங்கள் பிட்டு அவர்கள் ஜெபம் பண்ணுவதிலே ஒரு மனம் கொண்டவர்களாய் இருந்தார்களாம். அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஆறு இப்படி சொல்கிறது என் சகோதரனே சகோதரியே. நாம் ஒருமனப்படும் பொழுது அந்த ஜெபத்தினுடைய காரியம் தேவ சமத்துல இன்னும் சத்துவத்தோடு வல்லமையோடு கடந்து போகும் சகோதரனே சகோதரியே. நாம் ஒருமனப்படுவதனால தேவன் நமக்கு அந்த வேண்டிக் கொள்கிற காரியத்துல உடனடியாக நமக்கு பதில் கொடுப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் திரும்ப சொல்கிறேன், கணவன் மனைவி ஒருமனப்படுங்க. ஒன்று பார்த்தீங்களா, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் ஒருமனம் பண்ணனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது, பூமியில ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் போதுமா. ரெண்டு பேர், அதுதான் சொல்றேன், கணவனோ அல்லது மனைவியோ அல்லது சகோதரனோ சகோதரியோ. ஒருவேளை நீங்க உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுடைய பிஸ்னஸில் ஏதாவது ஒரு மனுஷரால் சத்ருவால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்குதா? இல்லை உங்களுடைய வளர்ச்சிக்கு விரோதமாக இருக்குதா? உங்களுடைய சம்பளத்துக்கு விரோதமாக இருக்குதா? அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உயர்வுக்கு தடையாக இருக்குதா? அந்த இடத்துல ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணி பாருங்க, அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, எஸ்தர் புஸ்தகத்தை நான்காம் அதிகாரம் நீங்கள் கவனித்து பாருங்கள், அங்கே எஸ்தரும் தாதிமார்களும் ஒருமனப்பட்டு மூன்று நாள் அல்லும் பகலும் ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் பாருங்க, எஸ்தர் ராஜாத்தியுடைய வார்த்தையை நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு சட்டங்களை கொண்டு வரும்படி ஒரு மனம் கொண்ட அந்த காரியம் ஜெபம் உபவாசம் அற்புதம் செய்திருக்குது. சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது மாத்திரம் இல்லை, வேதத்தை கவனித்து பாருங்கள். பிரசங்கின் புஸ்தகம் நான்கு ஒன்பது என்ற வசனம் சொல்கிறது, ஒண்டியாய் இருப்பதிலும் இருவராய் கூடி இருப்பது நலம் என்று எழுதியிருக்கிறது. அதனால் அவங்களுக்கு நல்ல பலன் உண்டாம். ஒண்டியாய் இருப்பதிலும் இருவர் கூடி இருப்பது. பாருங்க அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, நாம ஒருமனப்படுகிற காரியங்களை தேவன் நன்மையை வைத்திருக்கிறார், ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரே தவிர மற்றபடி அதில் நமக்கு வேறு விதமான எந்த ஒரு காரியமும் வைக்கல. சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது மாத்திரம் அல்ல, இருவர் ஒருமனப்பட்டால் ஒழிய சேர்ந்து அவர்களால் போகக்கூடுமோ அப்படின்னு ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்று மூன்று இப்படி சொல்கிறது. ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் ஒழிய அவர்களால் சேர்ந்து போக முடியாது, சேர்ந்து வாழ முடியாது. என் சகோதரனே சகோதரியே, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கலாம், ஆசைகள் இருக்கலாம், விருப்பங்கள் இருக்கலாம், எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம். சகோதரனே சகோதரியே, இருக்கட்டும், அதை நான் வேணான்னு சொல்ல, அது தப்புன்னு நான் சொல்லலை சகோதரனே சகோதரியே. ஆனாலும் அவர்கள் ஒருமனப்படும் போது தேவன் அந்த ஒருமன ஜெபத்தை ஒருமன காரியத்தை ஆண்டவர் நூறு சதவீதம் கேட்டு அவர்களுக்கு அப்படியே அற்புதம் செய்வாங்க சகோதரனே சகோதரியே. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஜெபத்தின் மகத்துவத்தில் மூன்றாவது காரியம் நம்ம ஒருமனப்படுவது மிகவும் அவசியம் சகோதரனே சகோதரியே. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அது மாத்திரம் இல்லை, ஒன்று கொரிந்தியர் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் ஏழு பதினாலு என்ற அதிகாரத்தில் எழுதும்போது என்ன எழுதியிருக்கிறார் தெரியுமா? விசுவாசமுள்ள மனைவி ஜெபிக்கும் போது கணவன் பரிசுத்தமாக்கப்படுகிறார். விசுவாசமுள்ள கணவன் ஜெபிக்கும் போது மனைவி பரிசுத்தமாக்கப்படுகிறார். இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணாமல் போனால் அவருடைய பிள்ளைகள் அசுத்தமாய் போயிடுமா. பாருங்க சகனே, இந்த வேத வார்த்தை, இந்த வேத வாக்கியம் நமக்கு என்ன சொல்ல தெரியுமா? கணவன் மனைவி ஒருமனமாய் ஜெபித்தால் பிள்ளைகள் பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதை நாம் காண முடியும். பிள்ளைங்க வாழ்க்கை தான் இன்னைக்கு என் வாழ்க்கைன்னு சொல்லி கேட்குற நூறு சதவீதம் தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்குறேன் சகோதரனே. அப்படிப்பட்ட அந்த தாய் தகப்பனுக்கு நம்முடைய பிள்ளைங்களால் அல்லது அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகளால் எவ்வளோ மன சஞ்சலம், வருத்தம், காரியம், துக்கம். ஏன் நினைக்கிறீங்க? இவர்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணல, பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுவ ஜெபம் பண்ணாமல் போவதனால இவருடைய பிள்ளைங்க அசுத்தமாக இருப்பதை, இவங்க பிள்ளைங்க தவறான வழியில போவதை பாருங்க, இவங்க பார்த்து துக்கப்படுவோம். மற்றவங்க இடத்துல சொல்லக்கூடாத அளவுக்கு துக்கம் துயரமாக இருக்கும் சகோதரனே சகோதரியே. அதனால தான் சொல்கிறேன், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீங்கள் ஒருமனப்படுங்க. நீங்கள் ஒருமனப்படும் போது தேவன் சகல காரியங்களும் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். சர்வ வல்லவரிடத்துல உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும் சகோதரனே சகோதரியே. பிசாசு நம்மளை ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா ஒருமனப்பட செய்கிறான். எப்படி நினைக்கிறீங்க? கர்த்தருக்கு விரோதமாய். அப்படிதான் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அங்கே வேதம் சொல்கிறது, அங்கே கணவனும் மனைவியும் செப்பிராலும் அனனியாவும் ஒரு கிரயத்தை விற்று பொய் சொல்லி பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பொய் சொல்வதுக்கு ஒருமனப்பட்டாங்களாம். அங்கே அப்போஸ்தலர் அஞ்சு ஒன்பது இப்படி எழுதியிருக்கு சகோதரனே. நாம் அதை போல ஒரு தவறான காரியங்களுக்கு நாம் ஒருமனப்படக்கூடாது சகோதரனே சகோதரியே. பாருங்க, அங்கே ஒருமனப்பட்டதுனால என்ன ஆச்சு தெரியுமா? கணவனும் மனைவியும் ஒரே இடத்துல மரணத்துக்கு ஏதுவாய் கடந்து போனாங்க சகோதரனே சகோதரியே. அதை போல ஒரு தீய காரியங்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா ஒருமனப்படக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு நாலு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். அந்த பரிசுத்த தேவ மனுஷனுக்கு விரோதமாய் ஒருமனப்பட்டாருங்களாம், அவளுக்கு விரோதமாய் ஒருமனப்பட்டாருங்களாம். பாருங்க அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படியே இல்லை, ஒருமனப்படுவது கூட நல்ல காரியங்களுக்கு ஒருமனப்படணும், நன்மை உண்டாவதுக்கு ஒருமனப்படணும். நாம் அப்படி செய்யும் பொழுது உண்மையாக கர்த்தர் நமக்கு நன்மையானதை ரெட்டிப்பாய் தர வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார் சகோதரனே சகோதரியே. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நாம் ஜெபம் பண்ணும்போது அதில் ஒருமனப்படுவது எவ்வளோ அவசியம் என்பதை அநேகருக்கு தெரியாமல் இருக்குது சகோதரனே சகோதரியே. அதனால தான் இந்த ஜபத்தின் மகத்துவம் என்ற இந்த நிகழ்ச்சியை, இந்த ஜபத்தின் மகத்துவம் என்ற காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு இந்த இந்த தேவ செய்தி ஒரு ஜப ஆலோசனை என்பதை நீங்கள் மறக்கக்கூடாதுன்னு நான் ஒரு விஷயம் உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறேன் சகோதரனே சகோதரியே. நாம் அப்படி ஒருமனப்படும் பொழுது தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மைகள் நமக்கு அதிசயமும் அற்புதமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும் சகோதரனே சகோதரியே. பாருங்க, அந்நாட்களிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மரியாள் என்கிற தாய் சில மனிதர்களோடு சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஜெபம் பண்ண இடத்துல எவ்வளோ பெரிய அற்புதங்கள் அடையாளங்களை கண்டிருக்கிறாங்க சகோதரனே சகோதரியே. பாருங்க, இந்த நாளிலும் கூட நீங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிப்பதை கற்றுக்கொள்ளுங்க. ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவீங்கன்னா தேவனுடைய கிருபையினாலே தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்கும்படி நான் தேவ சமூகத்தில் அதற்காக வேண்டிக் கொள்கிறேன் சகோதரனே சகோதரியே. பாருங்க, நாம் ஒருமனப்படுவதனால தேவன் பரலோகத்திலிருந்து நமக்கு நீங்க எதற்காக ஒருமனப்படுறீங்களோ, எந்த காரியத்துக்காக ஒருமனப்படுறீங்களோ, திருமணம் நடக்கணுமா, வீடு கட்டணுமா, அல்லது உங்களுக்கு ஒரு புதிய கார் வாங்கணுமா, அல்லது ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா, எந்த ஒரு காரியத்திலும் அதை திரும்ப உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது சொல்லுது, ஏனெனில் பூமியில் எந்த ஒரு காரியத்திலும் இருவர் ஒருமனப்பட்டால் பரலோகத்தில் இருக்க தேவனால் அது அவங்களுக்கு அப்படியே மாற்றி வராதான். அவங்க ஒருமனப்பட்ட காரியத்தை தேவன் மாற்றி கொடுக்க மாட்டாராம், அதை அப்படியே கொடுப்பாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு விஷயம் கவனித்து பாருங்க சகோதரனே சகோதரியே. இந்த நாளில் நாம் ஜபக்குறைவு இருப்பதினால தான் அநேக நன்மைகள் நமக்கு அடைப்பட்டிருக்கிறது, தடைப்பட்டிருக்கிறது. சகோதரனே சகோதரியே, நாம் இந்த ஜப தடைகளை எடுத்து போடுவோமானால் ஆண்டவரிடத்திலிருந்து நமக்கு அளவில்லாம நன்மை, ஆசீர்வாதங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள் செய்வதில் தேவன் நமக்கு இப்போதும் கூட அவர் ஆயத்தமாக இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்கு இந்த மூன்றாவது வார்த்தையாக ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்கணும் அப்படி என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சகோதரனே சகோதரியே, மீண்டும் நான் உங்களுக்கு அன்பின் வார்த்தைகளையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் இதனால் மகிமைப்பட்டும். இன்னொரு தேவனுடைய வார்த்தை, இன்னொரு ஜெபக்குறிப்போடு கூட நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போது உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக நேரத்துக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. இதோ எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த வேத வாக்கியங்களை, எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஜெப காரியங்களை இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, இப்போதும் இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக அமர்ந்திருக்கிற என் தகப்பன்மாருக்கு, தாய்மாருக்கு, சகோதரனுக்கு, சகோதரிகளுக்கு ஆண்டவரே, இந்த தேசங்கள் எங்கும் இருக்கிற தகப்பனே, இந்த கிறிஸ்தவர்களுக்கு இந்த ஜெபம் என்கிற காரியம் அவளுக்கு இப்போது தூபமாய் கடந்து போகும்படி ஜெபிக்கிறேன் சப்பா. ஒரு விசை கூட தகப்பனே, ஒருமனப்படாத இருக்கிற கணவர்களை சந்திங்கப்பா, ஒருமனப்படாத இருக்கிற மனைவிகளை சந்திங்கப்பா, ஒருமனப்படாத இருக்கிற பிள்ளைகளை சந்திங்கப்பா. ஆண்டவரே, இப்பொழுது கூட ராஜா, உம்முடைய வேத வார்த்தையின்படி ராஜா, ஒருமனப்படுவதினாலே நாங்கள் நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் என்பதை இந்த வேத வார்த்தைகளினாலே எங்களோடு இடைப்பட்டதுக்காய் நன்றி ராஜா. இப்பொழுதே கூட கர்த்தாவே, யாரெல்லாம் ஒருமனப்பட போறார்களோ கர்த்தருடைய கரம் அவளுக்கு அற்புதம் செய்யட்டும், அதிசயம் செய்யட்டும். அவள் எதற்காக ஒருமனப்பட்டாலும் தேவரீர் அதை உம்முடைய மத்தேயு ஆண்டவரே எழுந்த இந்த சுவிசேஷ புத்தகத்தின்படி ராஜாவே, ஒரு விசை கூட தகப்பனே, இதோ பதினெட்டு பத்தொன்பதின் படி எந்த ஒரு காரியத்திலும் ஒருமனப்படுறவர்களுக்கு பரலோகத்தில் இருக்கிற தேவனால் அது அப்படியே உண்டாயிருக்கும் என்று எழுதியிருக்கிறீரே, இப்போது உண்டாக்குங்கப்பா. எல்லா கனமும் மகிமையும் துதி நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய கிருபை என்னாலும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.